ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு ரேர் வெரைட்டி தாங்க. என்னென்னா சிறகவரை தாங்க. இப்போ அது ரொம்ப ஃபேமஸில் இருக்குது. நம்ம மாடி தோட்டம் வச்சுருக்குங்க எல்லாத்துக்குமே தெரியும். சிறகவரை வளர்த்தணும், மூக்குத்தி அவரெல்லாம் வளர்த்தணும் அப்படிங்கிற ஒரு ஆசைகள் வந்து வர ஆரம்பிச்சிருச்சுங்க. ஏன்னா அது காயே பார்க்க வித்தியாசமாக இருக்குது. இதெல்லாம் சாப்பிட்லாமா, இதெல்லாம் ஏன் கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரிலாம் நமக்கு தோணும். அந்த மாதிரி ஒரு ரகந்தாங்க. வாங்க பார்க்கலாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குன்னு. ஐ மீன் ஒரு முழத்துக்கு இருக்குங்க. அவ்வளோ பெருசு இருக்குது. நம்ம பூ வந்து ஒரு முழத்துக்கு எப்படி அளப்போம் அதே அளவுக்கு இருக்குங்க காயெல்லாம். ஆனால் எதுவுமே வந்து முத்தலைங்க, எல்லாமே பிஞ்சு தான். முத்திருச்சு அப்படிங்கிறதுக்கே இல்லை. இதில் விதை வந்து எப்படி இருக்கும் என்ன, எனக்கு எந்த ஒரு ஐடியாவும் கிடையாது. பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக பல்ப் மாதிரி அங்கங்கே தொங்கிட்டு இருக்குங்க. ஏதோ புடலங்காய் வந்து இருக்க மாதிரி இருக்குங்க. பச்சை புடலங்காய் வந்து குட்டியாக இருக்க மாதிரி இருக்குது. அப்படி தாங்க செடியில் தொங்குது. புடலங்காய் சைஸ்க்கு இருக்குது. நீங்கள் பாருங்கள் எவ்வளோ காய் தொங்கிட்டு இருக்குன்னு. இப்போ எல்லாமே பறிச்சிடலாங்க. ஆனால் எனக்கு ஒரு டவுட்டுங்க, இதில் வந்துட்டு மீட்டில் இருக்கிற அளவுக்கு சத்து வந்துட்டு ப்ரோட்டீன் வந்து இதில் சேம் அதே அளவுக்கு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த மாதிரி காய்கறிலாம் வந்துட்டு ஏன் வந்துட்டு மார்க்கெட்டில் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு தான் தெரியல. நான்லாம் எப்படின்னா காய்கறியில் எவ்வளோ சத்து இருக்கா அப்படின்லாம் பார்க்க மாட்டேன். ஒரு காய் பார்க்க அழகாக இருக்கா அதுக்காகவே போய் எட்டு வருவேன். அது செய்ய தெரியுமா தெரியாதா அதெல்லாம் வந்து யோசிக்க மாட்டேன். அது பார்க்க அழகாக இருக்குது, இதை செஞ்சு சாப்பிட்ணும் அப்படிங்கிறதுக்காகவே போய் வாங்கிட்டு வருவேன். அந்த மாதிரி எத்தனை பேர் இருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் இது பார்க்கவே செம்ம அழகாக இருக்குங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ இதாக இருக்குன்னு, க்யூட்டாக இருக்குங்க. ஆனால் நல்லா பெருசு பெருசாக இருக்குங்க காய் ஃபுல்லாகவே வந்துட்டு. நான் இதை விதையும் வந்துட்டு எப்படி எடுக்கிறதுன்னு பார்த்துட்டு எப்படியெல்லாம் இருக்குது அப்படின்னு வந்து ஷேர் பண்ணுறேங்க. முடிஞ்ச அளவுக்கு நான் விதையும் வந்துட்டு கலெக்ட் பண்ணிவிட்டு அடுத்த படத்துக்கு ஷேர் பண்ணுறேங்க கண்டிப்பாக. பாருங்கள் எவ்வளோ பச்சை பச்சைன்னு அழகாக இருக்குங்க. இன்னுமே பிஞ்சு நிறையா இருக்குது. இது ஒரே ஒரு செடி தாங்க. ஒரு செடியிலேருந்து மட்டும்தான் இவ்வளோ காய் வந்துட்டுருக்கு. இன்னுமே பிஞ்சு நிறையா இருக்குது. பார்த்தீங்களா, செம்ம அழகாக இருக்குங்க. எனக்கு ஃபஸ்ட் டைம் வந்துட்டு இதை ஹார்வெஸ்ட் பண்ணுறேங்க. ரொம்ப நாள் வாங்கி வளர்த்தணும், நிறையா வீடியோவில் பார்ப்பேன், எப்படா வாங்கி வளர்த்துவோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இப்போ வந்து வளர்த்திட்டேன். எனக்கு அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னோடய செடியில் ஒரு ரேர் வெரைட்டி நாட்டு ரக காய்கறிகள், என்னோடய முன்னோர்கள் சாப்பிட்ற காய்கறி ரகங்கள் இப்போ அது நான் சாப்பிட்றதுக்கு வந்து கிடச்சிருக்கு அப்படின்னு நினைக்கப்போ எனக்கு அது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் இன்னொரு விஷயம், இந்த செடி வந்து வளர்த்துறதுக்கு ரொம்ப நம்ம கஷ்டப்பட தேவை கிடையாது. எப்போ வந்து கஷ்டப்படுவோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, அந்த விதையை முளைக்க வைக்கிற வரையும் தாங்க நமக்கான அது வந்துட்டு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அந்த விதை முளைச்சி வர்றது தான் கொஞ்சம் கஷ்டம். 10 நாள் டு 15 நாள் ஆகுங்க அந்த விதை முளைக்கிறதுக்கு.
அப்போ இது என்ன செடினே தெரியாமல் தான் நான் வளர்த்திட்டு இருந்தேன். ஆனால் அதுக்கப்புறம் நான் அது எதுவுமே கண்டுக்கல. அதுக்கு தேவையான அளவு தண்ணி இருந்தாலே போதும், செடி நல்லா வளருதுங்க. 3 மாதம் கழிச்சு தான் பூ வைக்குது, அதுக்கப்புறம் தான் காய் வைக்குது. பூ வச்சதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு வர பூ எல்லாமே வந்து கொட்டிடுது. ரெண்டாவதாக வைக்கிற காய் பூ வந்துட்டு எல்லாமே காய்க்கு வருதுங்க, எதுவுமே கொட்டுறது கிடையாது. அடுத்தது நம்ம மூக்குத்தி அவரை பறிச்சிடலாங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ எவ்வளோ பெருசு இருக்குன்னு. ஆனால் இதுவுமே பிஞ்சு தாங்க, எதுவுமே வந்து முத்தலை, எல்லாமே பிஞ்சு தான். நல்லா இருக்குங்க பார்க்க. இதுதான் வந்து இந்த மூக்குத்தி அவரை நம்ம செடியில் தான் ஃபஸ்ட் டைம் வந்து பொறிக்கிறேன். பெரியம்மா வீட்டில் பொறிச்சிருப்பேன், ஏற்கனவே அது வீடியோலாம் போட்டிருக்கேன். வேணும்னா அந்த லிங்க் வந்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க.
இங்க பாருங்க, மூக்குத்தி அவரைங்க.
இங்கே
எனக்கு மூக்குத்தி அவரையுமே இவ்வளோ கிடச்சிருக்கு பாருங்கள். ஃபஸ்ட் டைம் ஹார்வெஸ்ட்டுங்க. மூக்குத்தி அவரை இவ்வளோ கிடச்சிருக்கு பாருங்கள், அழகாக இருக்குது.
இருக்கும் ஃப்ரெஷ்ஷாக பொறிச்சு செஞ்சு சாப்பிட்றோம், எந்த ஒரு மருந்தும் போடாமல் அப்படின்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த காய் பாருங்கள், அந்த முறத்தோட அளவுக்கு இருக்குங்க. முறத்தோடே ஒரு 2 இன்ச் வந்து எக்ஸ்ட்ராவே தான் இருக்குது. அவ்வளோ பெருசு இருக்குது. இந்த எட்ஜஸில் வச்சு காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ லென்த்துக்கு இருக்குன்னு. இது வந்து சமைச்சு பார்த்துட்டு டேஸ்ட்லாம் வந்துட்டு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்துட்டு அப்லோட் பண்ணுறேன், எந்த மாதிரி இருக்குது டேஸ்ட் வைஸ் அப்படின்னு உடச்சி காட்டுறேன் பாருங்கள். எப்படி உடையுதுன்னு பார்த்தீங்களா? எல்லாமே நல்லா பிஞ்சுங்க. இப்படி வந்து வச்சு அழுத்துனிங்கன்னா வந்துட்டு உடையணுங்க. இது பாருங்கள், ஸ்டார் மாதிரி இருக்குது பார்க்கறதுக்கு அழகாக. இது நீங்கள் ஃப்ரெஷ்ஷாகவே வந்துட்டு வாஷ் பண்ணிவிட்டு சாப்பிட்லாங்க. வெள்ளரி பழம் சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்லாங்க.
இங்கே பாருங்கள், இப்போ நான் இந்த காய் வந்து உங்களுக்கு வச்சு காட்டுறேன், எவ்வளோ நீளத்துக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி. பாருங்கள், எவ்வளோ பெருசு பெருசாக இருக்குது பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், நம்ம காய் வந்து எவ்வளோ பெருசு இருக்குன்னு. இப்போ நான் வந்து இந்த காய் எடுக்கிறேன். இது பாருங்கள், இதுவும் இதுவும் காட்டுறேன். இது ரெண்டும் சேம் ஒரே அளவு தான். எவ்வளோ இன்ச்சஸ் இருக்குன்னு பார்க்கலாம். டேப் வச்சுருக்கேன், ஸோ காட்டுறேன். 12 இருக்குங்க, 12 இன்ச்சு இந்த காய். பாட்டம்லேருந்து வச்சு காட்டுறேன் பாருங்கள், 12 இன்ச்சு, கரெக்டாக 12 இன்ச்சு வச்சுருக்கேன். எவ்வளோ பெருசு இருக்குங்க பாருங்கள். இதெல்லாமே வந்து பிஞ்சு தாங்க, உடச்சிங்கன்னா உடஞ்சிரும், அவ்வளோதான் பிஞ்சு. அவ்வளோ பெருசாக இருக்குது, நீட்டாக இருக்குங்க.
ஃபஸ்ட்டு அறுவடையிலே நம்மளுக்கு இவ்வளோ காய் கிடச்சிருக்கு, ரொம்ப சந்தோஷம். Thank you.